பத்து லட்சம் ரூபாய் கடனை அடைக்க ஆண்டவர் உதவி செய்திருக்கிறார். நீங்க கூட நிறைய பேர் கடன் பிரச்சனையில மூழ்கிடுவோமோ அழிஞ்சிருவோமோ அப்படிலாம் நினைச்சு கொண்டு இருந்திருக்கலாம். அந்த சகோதரர் அப்படிதான் நினைச்சிருந்தா, வாழ்க்கையை முடிச்சிடலாம் அப்படிதான் நினைச்சிருந்தா. ஆனா இயேசு வாழ வைக்கிற தெய்வம். ஆமென் சொல்லுங்க. இயேசு கிறிஸ்து வாழ வைக்கிற தெய்வம் உங்களை வாழ வைப்பார். உங்களுக்கு அற்புதம் செய்து உங்களை வாழ வைப்பார். சொல்லுங்க சிஸ்டர், உங்க பேர் என்ன?
ரஞ்சனி. ரஞ்சனி, இங்கே கோயம்புத்தூர்.
ரஞ்சினி. எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க? கோயம்புத்தூர். உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தது?
எனக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் மார்ச்சில் ஒரு கட்டி மாதிரி இருந்துச்சு.
ஆ.
அப்போ வந்து ஏப்ரல் மாதத்துலேருந்தே அந்த தொந்தரவு இருந்துச்சு.
ம்.
நாங்கள் ஹாஸ்பிட்டல் போகிறது போனோம்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெஸ்ட் எடுக்க சொல்லியிருந்தாங்க.
ஏர்போர்ட் லைவ்
ஸோ
ம்.
வியூவர்ஸ் என்ன வராங்களே தெரியல பாரு.
அந்த டெஸ்ட்டுக்கு வந்து போகிறதுக்கு முன்பாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த வருஷம் நம்ம ஊழியத்தோட வாக்குத்தத்தம் வந்து கலங்காதே தீங்கை காணாதிருப்பாய்ங்கிற வசனம் தான்.
ம்.
தேவன் அந்த வசனத்தின்படி அந்த வருடத்துல எங்களுக்கு முன்பாகவே அந்த வாக்குத்தத்த வசனத்தை தேவன் வெளிப்படுத்தினார். நாங்கள் விசுவாசிச்சோம்.
ம்.
நாங்கள் அந்த வாக்குத்தத்த வசனம் வந்து என் ஹஸ்பண்ட் ஸ்கூலில் ஒரு நோட்டில் தான் வச்சிருந்தாரு. ஸோ நான் ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது என் ஹஸ்பண்ட் கால் பண்ணி சொல்லிட்டு இந்த மாதிரி நான் உடனே டெஸ்ட் எடுக்க சொல்லிட்டாங்க, ட்ரூ கட் பயாப்சிஸ் எல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு நான் ஹாஸ்பிட்டலுக்கு நான் கிளம்பிட்டேன்.
ம்.
என் ஹஸ்பண்ட் லீவ் பர்மிஷன் கேட்கறதுக்காக போகும்போது அந்த வாக்குத்தத்த வசனம் அவருக்கு ஸ்கூலில் கிடச்சிச்சு.
ம். ம்.
கலங்காதே இனி தீங்கை காணாதிருப்பாய்ங்கிற வசனம் கிடச்சிச்சு.
ம்.
அந்த வாக்குத்தத்த வசனத்தோட தான் நான் ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். அந்த வசனத்தை விசுவாசிச்சேன்.
ம்.
டாக்டர் அநேக காரியத்தை குறித்து சொன்னாங்க மார்பகத்தில் கட்டிங்கும் போது. ஆனால் நாங்கள் இந்த வாக்குத்தத்த வசனத்தை நாங்கள் விசுவாசிச்சோம்.
விசுவாசிங்க. ஆ.
அந்த தேவன் வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்காரு, கலங்காதே தீங்கை காணாதிருப்பாய்ங்கிற வசனத்தை கொடுத்திருக்காரு தேவன். அதுபடி எந்த தீங்கை காணாதபடி தேவன் காப்பாருங்கிற விசுவாசத்தோடு நான் அந்த டெஸ்ட்டுக்கெல்லாம் கொடுத்துட்டு வந்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு ரிசல்ட் வந்துச்சு. நீங்கள் பயப்படுற மாதிரி எந்த கட்டியும் இல்லைன்னு சொல்லி சொன்னாங்க.
கொஞ்சமே இல்லை. ஆ. ஆ.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஜெபத்துல தான் இருந்தோம், நானும் என் ஹஸ்பண்டும். அதுக்கப்புறம் ஒரு சிக்ஸ் மந்த் ஃபுல்லாக ஜெபத்திலேயே தான் இருந்தோம்.
ம்.
அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் மாதம் அற்புத பெருவிழால ஐயா வந்து என்னோட பேர் சொல்லி அழைத்து உங்க பாவ சாபங்களெல்லாம் மன்னிக்கப்பட்டுச்சு, நீ ஸ்தோத்திரம் சொல்லு மகளே, உனக்கு இனிமேல் எந்த தீங்கும் வராதுன்னு சொல்லி ஜெபிச்சாரு.
ம். ம்.
அதுக்கப்புறம் நான் திருப்பி ஸ்கேனுக்கு போகும்போது அது ஃபுல்லாக ஹீல் ஆயிடுச்சு, அந்த கட்டியே இல்லை. தேவன் எனக்கு பரிபூர்ண சுகம் Six month.
கட்டியே இல்லை. எத்தனை மாசமா இருந்தது? ஆறு மாதம் இருந்த கட்டி மறைஞ்சே போச்சு. ஆமே, கட்டியே இல்லை.
பாரு,
கத்தி இல்லாம, ஆபரேஷன் இல்லாம இலவசமா ஆண்டவர் அந்த கட்டியை மறைய செய்திருக்கிறார். அல்லேலூயா. நீங்க நிறைய பேரு ஒருவேளை அப்படிப்பட்ட கட்டியோட பயத்தோட வந்திருக்கலாம்.
பத்து பேர் சாட்சி நினைக்கிறாங்கப்பா.
இந்த சகோதரிக்கு அற்புதம் செய்த ஆண்டவர் உங்களுக்கும் அற்புதம் செய்வார்.
பத்து பேருக்கு மேலே சாட்சி நினைக்கிறாங்க.
எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? அல்லேலூயா. God bless you. God bless you.
என்னால் உன் செல்லு எடுத்து லைவ் லிங்க் வந்துருக்கு பாரு.
வாங்க, வேகமா வாங்க.
நான் அப்பா மழை வருது.
உங்க பேர் என்ன பிரதர்? கமல்ராஜ். கமல்ராஜ் கேஸ் அற்புதம் செய்திருக்கிறார்.
ஆ
தருமபுரி மாவட்டம் மாரண்டஹள்ளி
எந்த தர்மபுரி மாவட்டம்.
ஆ லைவ்
கிராமத்தில் எனக்கு பைல்ஸ் வியாதி இருந்தது.
என்ன உங்களுக்கு பிரச்சனை இருந்தது? எவ்வளவு வருஷமா?
இதில் போடு, உன் ஸ்டேட்டஸில் போட்டு விடு,
ஒரு எட்டு மாசமா இருந்தது.
எட்டு மாதமா பயிற்சி வியாதி.
அவங்க கூட பார்ப்பாங்க.
ரொம்ப கஷ்டப்பட்டோம்.
அப்படியா?
அதுக்கப்புறம் நிறைய ஹாஸ்பிட்டல் பார்த்தேன், ரெண்டு மூணு ஹாஸ்பிட்டல்
ஃபேஸ் பண்ணிட்டீங்களா?
அந்த லிங்க் அனுப்புப்பா, டச்
பார்த்தேன்.
ம்.
பண்ணி.
அதுக்கப்புறம் போகிறதுக்கு எனக்கு மனசுல, ஏன்னா ஆப்ரேஷன் அது இதுன்னு போயிருன்னு சொன்னாங்க.
ம்.
அப்புறம் ஜெபிக்கலாமா நிகழ்ச்சி நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
இரு இரு, நான் காட்டுறது இரு இரு.
அப்புறம் மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில்
வருதா? ஆ
ம்.
அண்ணன் ஜெபம் பண்ணும்போது அப்புறம் நான் ஜெபம் பண்ண பார்த்தோடு இப்போ ஆண்டவர் வந்து படிப்படியாக குணமடைய ஆண்டவர் கிருபை செய்தார்.
இல்லை இல்லை, லிங்க் அனுப்பு, லிங்க் அனுப்பு. வெளிய வா, வெளிய வா.
டோட்டலாகவே ரிப்போர்ட் இல்லை, ஒன்றும் இல்லை.
அந்த பிரச்சனை ஒண்ணுமே இல்லை.
இப்போ காலம் நல்லா
எட்டு மாதமா இருந்த வியாதிக்கு ஆண்டவர் விடுதலை கொடுத்தார்.
விடுதலை கொடுத்தாரு.
ஆ
ஆ
அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து தொடையில கட்டி வந்துச்சு.
ஷேர் பண்ணு, ஷேர் பண்ணு.
இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அக்டோபர் மாதம்.
ஆ
அந்த டைமில் வந்து நான் ஃபோன் பண்ணி ஜெபம் பண்ணேன். ஒரு சிஸ்டர் எனக்காக பாரத்தோட ஜெபம் பண்ணாங்க.
ம்.
ஒரு நாலே நாளில் அந்த கட்டி இருந்த இடமே இல்லாமல் மாறிடுச்சு.
இருந்த இடம் தெரியாம இருந்துச்சு. ஆமே. ரெண்டு அற்புதங்கள் சகோதரி செய்திருக்கிறார். பைல்ஸ் வியாதியிலிருந்து விடுதலை, கால் பகுதியில் இருந்த கட்டிய கர்த்தர் மறைய செய்திருக்கிறார்.
பைல்ஸ் வியாதியா?
ஆமென். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. நீங்க கூட இப்படிப்பட்ட பிரச்சனை வந்திருக்கீங்களா? இன்றைக்கு இயேசு உங்களுக்கு அற்புதம் செய்வார். God bless you. வாங்க சிஸ்டர். உங்க பேர் என்ன?
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். என் பேர் ரம்யா.
எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
கோயம்புத்தூர்லேருந்து தான் வந்திருக்கேன்.
கோயம்புத்தூர் தான்.
தொட்டியார். ஆமாங்க.
என்ன அற்புதம்?
என்னோட பையனுக்கு ஒன்றரை வயசு அப்போ நாங்கள் இல்லைங்க, நாங்கள் இந்துலேருந்து தான்.
நீங்க கிறிஸ்தவங்க தானா? கிறிஸ்தவர் அல்லாத குடும்பம். ஆ.
எங்கள் எங்கள் ஃபேமிலி ரட்சிக்கப்பட்டதான். எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தது ஹிந்து பொண்ணுங்க.
ஓ சரி
என்ன எப்படின்னா, என்னோட பையனுக்கு ஒன்றரை வயசு ஆகுது. ஒன்றரை வயசுல பார்த்தீங்கன்னா அவன் நல்லா தான் பிறந்தான். எந்த விதமான குறையும் ஆண்டவர் கொடுத்தது கிடையாது. அவன் ஊழியத்துக்காக அந்த குழந்தைய நான் நியமித்த குழந்தை.
சரி.
ஒன்றரை வயசு அப்போ அவனுக்கு டெங்கு ஃபீவர் ஒன்று வந்துச்சுங்க. அப்போது அவனுக்கு போய் பிளட் டெஸ்ட் எடுக்கும்போது அவனுக்கு பிளேட்லெட்டும் டபிள்யூபிசி கவுண்ட் ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொல்லும்போது டெஸ்ட் பண்ணி எம்ஆர்ஐ, சிடி, பெட் சிடி ஸ்கேன்லாம் பண்ணும்போது அவனுக்கு பிளட் கேன்சர்னு சொல்லியிருக்காங்க.
பிளட் கேன்சர்னு சொல்லிட்டாங்க.
ஆமாம், பிளட் கேன்சர்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்படி சொல்லும்போது டாக்டர் சொன்னார், இவனுக்கு வந்து அடுத்து டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது ஒரு வார டைமில் அவனுக்கு வந்து ரிஸ்க் கேட்டகரி, இது வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தான் உயிருக்கு வந்து உயிருக்கு வந்துட்டு உத்தரவாதம் இல்லாதது கேன்சர் தான்.
ம். உத்தரவாதம். ம்.
நீங்கள் நீங்கள் நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம், நீங்கள் கும்பிடுற சாமியை வேண்டிக்கிங்க அப்படின்னு சொல்லி.
ம்.
நான் அப்போ வந்து ரெண்டாவது மாசமாக இருந்தேன். அப்போ அஞ்சு அஞ்சாவது மாதம் எனக்கு அந்த குழந்தை இருந்தா, ரெண்டாவது எனக்கு பொண்ணு குழந்தை.
ம்.
அப்போ வந்து நான் ரொம்ப அழுது ஜெபம் பண்ணுவேன். எனக்கு வந்து ஜெபம் பண்ணுறது எப்படின்னு போய் வீட்டுல எல்லாம் விட மாட்டார். பாத்ரூமில், ஹாஸ்பிட்டல் பாத்ரூமில் போய் முட்டி போட்டு அழுது, வாக்கிங் வித் ஜீசஸ் அஞ்சு மணிக்கு போடுற ப்ரேயரில், ஆண்டவரே நீங்கள் வந்து சொல்லுங்க, உங்கள் வாக்குத்தத்தை சொல்லுங்க, உன் தழும்புகளாலே குணமாவின்னு அவர் வாக்குத்தத்தை கொடுத்துட்டே டெய்லி சொல்லும்போது ஜெபம் பண்ணுவேன்.
அவர் ஜெபம் பண்ண என்ன நடந்துச்சு?
அற்புதம் நடந்தது அவனுக்கு.
ஆ.
பரிபூர்ண சுகத்தோட ஒரு பிஎம்டி பண்ணாங்க மருத்துவமனையில.
நல்ல கை தட்டலாமே.
மருத்துவமனையில மூவாயிரம் ரூபாய் தான் எனக்கு இருந்துச்சு. ஆண்டவர் பணம் தேவையும் சந்திச்சார். ஒரு ரூபா கூட நாங்க செலவு பண்ணல.
செலவு பண்ண
நாற்பத்தஞ்சு லட்சம் ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்தாரு. காப்பீடு எங்களுக்கு கிடைக்காதுன்னு சொன்னாங்க. காப்பீடுக்காக நாங்கள் ப்ரேயர் பண்ணோம். நாற்பத்தஞ்சு லட்சத்தோட பிஎம்டி பண்ணி டாக்டர் ஆச்சரியப்பட்டார், இவனுக்கு ஏதாவது சைடு எஃபெக்ட் வருமா அப்படின்னாங்க. ஒரு சைடு எஃபெக்ட் கூட வரல. ஆண்டவர் சொன்னார், உன் கழுகுக்கு சமமான வாழ வயதை ஆக்குவேன்னு சொல்லி.
இப்ப நல்ல ஆரோக்கியமா இருக்கிறார்.
நல்ல ஆரோக்கியமா துரு துருன்னு விளாண்டுட்டு இருக்கான்.
இப்ப எத்தனை வயசு ஆகுது?
ரெண்டே கால் வயசு ஆகுதுங்க. ரொம்ப நல்லா இருக்கா. இப்ப உன் பேரை பெருமைப்படுத்துவேன்னு சொல்லி சொன்ன தேவன் என்னோட பையனோட பேரை பெருமைப்படுத்துறாரு.
இந்த சிம்டமே இல்லாம ஆண்டவர் குணமாக்கிட்டார்.
ஆமாங்க, இங்க கேட்டு.
நல்ல கரங்களை தட்டி ஆண்டவருக்கு மகிமை செலுத்துங்க. கொடிய கேன்சர் வியாதி, சுகமாக வாய்ப்பே இல்லை, இருபது சதவீதம் தான் அப்படின்லாம் சொன்ன நிலைமை. அவங்க ஆண்டவரை அறியாத ஒரு குடும்பத்துல இருந்ததுன்னா ஜெபம் பண்ண கூட பயம், அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை.
கட் பண்ணிட்டு வந்துச்சுன்னா சரியா பேசும்போது வச்சுக்கிட்டா
ஆனாலும் ஆண்டவர் நோக்கி கூப்பிட்டு இருக்கிறாங்க. அற்புதமா அவருடைய மகனுக்கு ஆண்டவர் குணமாக்கி இங்க சாட்சியாக நிறுத்தியிருக்கிறார். ஹல்லேலூயா. உங்க குழந்தைகள் குழந்தைகளை குறித்து பயத்தோட வந்திருக்கிறீங்களா?
அதை டெலீட் பண்ணி
கலங்காதீங்க. இந்த சகோதரிக்கு அற்புதம் செய்த ஆண்டவர் உங்களுக்கும் அற்புதம் செய்து உங்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுவார்.
இரு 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 இப்போ பண்ணாத இரு. சாட்சி நேரத்தில் ஒன்றும் இல்லையா?
ஆமென். ஹல்லேலூயா. God bless you. வாங்க. உங்க பேர் என்னம்மா?
என் பேர் வின்சி, போத்தனூர்ல இருந்து வரோம்.
ஆ சரி.
பையன் பேர் லெவின் ஆண்டன்.
ஆ
அவனுக்கு ரெண்டு வயசாக இருக்கும்போது ஆட்டிசம் பிரச்சனை இருக்குன்னு கண்டுபிடிச்சோம்.
ஆட்டிசம். ஆ
ம். நிறைய டாக்டர்ஸை பார்த்தோம். எல்லாருமே சரி பண்ணவே முடியாது, கடைசி வரைக்கும் பிரெயின் டெவலப்மெண்ட் இருக்காது அப்படின்னு தான் சொன்னாங்க.
ம்
அப்புறம் ஜெபிக்கலாம் வாங்க தொடர்ந்து பார்த்து ஜெபிச்சுட்டு இருந்தோம். ஏழு மாசத்துலேயே கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்சஸ் வந்தது.
ம் ம்
ஏழு மாசத்துல முழுசாக நார்மல் ஆயிட்டான்.
ம் இப்போ எத்தனை வயசு ஆகுது?
இப்போ அஞ்சு வயசு ஆகுது.
எந்த பிரச்சனையும் இல்லை.
இல்லை இல்லை டாக்டர்ஸ் சொன்னாங்க நார்மல் ஸ்கூல்லையும் சேர்க்க முடியாது, ஸ்பெஷல் ஸ்கூலில் தான் போடணும்னு.
ஆட்டிசம் பிரச்சனை
ம்
இப்போ நார்மல் ஸ்கூல் போயிட்டு இருக்கிறான்.
இவ்வளவுதானா? நல்ல உற்சாகத்தோடு எவ்வளவு பெரிய அதிசயம் ஆண்டவர் செய்திருக்கிறார், எவ்வளவு பெரிய அற்புதம். மருத்துவர்கள் சொன்ன வார்த்தையெல்லாம் இயேசு பொய்யாய் இருக்கிறார். ஆமென். இந்த பிள்ளைய ஸ்பெஷல் ஸ்கூல்ல தான் போடணும், நார்மலா இருக்க முடியாது அப்படிலாம் சொன்னாங்க. சகோதரி பாரத்தோட ஜெபம் பண்ணாங்க. ஆண்டவர் அற்புதமா சுகமாக்கி இன்னைக்கு நல்ல மற்ற பிள்ளைகளை போல நார்மலான குழந்தையா இருக்க ஆண்டவர் கிருபை செய்திருக்கிறார். ஹல்லேலூயா. தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா. ஏன் இந்த சாட்சிகள் நிறுத்தப்படுகிறது?
அப்படியா?
இவர்களுக்கு அற்புதம் செய்த ஆண்டவர் இங்குதான் இருக்கிறார், இந்த மைதானத்துல தான் இருக்கிறார், அவங்களை பார்த்து கொண்டு இருக்கிறார்.
கை தூக்குது.
உங்களுக்கு துக்கத்தை அவர் சந்தோஷமாக மாற்ற போகிறார். Thank you sister. வா வாங்க. உங்க பேர் என்ன?
என் பேர் சந்திரசேகரன்.
சந்திரசேகர். எந்த ஊர்ல வந்திருக்கிறீங்க?
நாங்கள் நீலகிரி மாவட்டம் அதனுடைய கடைசி எருமாடுங்கிற கிராமத்திலிருந்து வந்திருக்கிறோம்.
ஆ சரி.
எங்கள் பசங்கள்லாம் இங்கே தான் வேலை செய்கிறாங்க.
உங்க குடும்பத்துல என்ன அற்புதம் நடந்துச்சு?
என்னோட பையனுக்கு ரெண்டாயிரத்தி கல்யாணம் முடிஞ்சு அஞ்சு வருஷம் ஆச்சுங்க.
வாங்க வாங்க. சரி.
அஞ்சு வருஷத்துக்கு முன்னே குழந்தையே இல்லாமல் இருந்துச்சு.
ஆ
ஆ
குழந்தை கிடைக்காம இருக்கிறதுக்கு பயங்கரமான போராட்டங்கள் எல்லாம் இவங்க ரெண்டு பேரும் வாராட்டத்தை பிரித்து வைக்கிற மாதிரி ஏதோ ஒரு அசுத்த ஆவியினுடைய
நம்ம கேரிஸ் மாதிரியே பார்க்குது.
ம் ம்
செயல்பாடு இருந்தது. ஆனாலும் நாங்கள் ஜெபிச்சுட்டு இருந்தோம். ஐயா வந்து வாங்க ஜெபிக்கலாம் இந்த நிகழ்ச்சியில ஜெபம் பண்ணாங்க.
ம்
நாங்களும் கண்ணீரோடு ஜெபம் பண்ணோம்.
வியூஸே வரல,
ஐயா ஒரு நாள் வந்து அன்னாளுக்கு குழந்தை கொடுத்த ஆண்டவர் ஜெபம் பண்ணாருங்க.
இனிமே தான் வரும். அண்ணாலு.
ம்
நாங்களும் கேட்டோம், அன்னாளுக்கு அதிசயம் செய்து சாமுவேலை கொடுத்த தேவன் நீர் உண்மையான தேவனா இருந்தா எங்களுடைய குடும்பத்தில் அதிசயத்தை நீங்க செய்யணும் அப்படின்னு நாங்க கண்டிப்பா கொஞ்சம் கர்சனையாவே நாங்கள் ஜெபம் பண்ணி கேட்டோம். எங்களுடைய கண்ணீரெல்லாம் அந்த பைபிள்ல விழுந்துச்சு.
ஆமென்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பையனுக்கு மகளும் வந்திருக்கிறாங்க. ஒரு அழகான குழந்தை. அந்த சாட்சியை நாங்கள் உங்க எல்லாருக்காக அந்த அற்புதத்தை தூக்கிட்டு வந்திருக்கிறோம்.
ஆமா,
எல்லாரும் பார்க்கணும் அந்த சாட்சியை.
நல்ல கரங்களை தட்டி கர்த்தர் மகிமை செலுத்துங்க. ஐந்து வருஷங்களா குழந்தை இல்லாத நிலைமை, அது நிமித்தம் குடும்பமே பிரிஞ்சிருமா அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. ஆண்டவர் எல்லாவற்றையும் மாற்றி நல்ல ஒரு குழந்தை கொடுத்து இன்னைக்கு குடும்பமா மேடையில் வந்து கர்த்தரை மகிமைப்படுத்த ஆண்டவர் உதவி செய்திருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தருக்கே மகிமை. நீங்க கூட கர்த்தருக்கு அடியிலேயே நெடுங்காலமா காத்திருக்கிறேனே வேதனையோடு வந்திருக்கிறீங்களா? உங்களுக்கும் ஆண்டவர் அற்புதம் செய்து உங்களையும் சந்தோஷப்படுத்துவார். God bless you. வாங்கம்மா, கடைசியா ஒரு சாட்சி நம்ம பார்க்க போறோம். இந்த அம்மாவுக்கு அற்புதம் செய்த ஆண்டவர் உங்களுக்கும் அற்புதம் செய்வார். வாங்க வாங்க. அம்மா பேர் என்ன?
கண்ணா சாமி.
கண்ணம்மா. எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க?
கோயம்புத்தூருக்கு அந்த பக்கம் போகணும் சாமி.
சரி, உங்களுக்கு என்ன செஞ்சது?
எனக்கு வந்து முடியாமல் ஆஸ்பத்திரி கொண்டு போய் படுக்கணும் சாமி.
ம், ஏன் முடியாம போச்சு?
வாயபகத்தில் போய் இருதய பிரச்சனை, நுரையீரல் பிரச்சனை, மூச்சு வெளியே விட முடியல முடியல.
ஆ, இருதய பிரச்சனை, ஆ, நுரையீரல் பிரச்சனை, மூச்சு விட முடியாது, ரொம்ப கஷ்டப்பட்டீங்க.
நாலு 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 நாளைக்கு எத்தனை நாள்
எத்தனை வருஷமா கஷ்டப்பட்டீங்க?
என்னப்பா
எத்தனை வருஷமா கஷ்டப்பட்டீங்க?
ஆ கஷ்டப்பட்டுப்பா. இருபத்தஞ்சி வருஷத்துலேருந்து பொட்டு பட்டு சாமி.
அத்தனை வருஷமா கஷ்டப்பட்டிருக்கிறீங்க.
இந்த மாத்திரை மாத்திரை தின்னு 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 வயிறெல்லாம் எரிஞ்சிட்டுது.
ஆ, ஐயோ. ஆ, அப்புறம் எப்படி உங்களுக்கு சுகமாச்சு?
சுகம் வந்தேன்னா நாலு மாடிக்கு போய் ஜெபம் பண்ணேன்.
ஆ, நாலு மாடிக்கு வந்தீங்களா?
ஜெபம் பண்ணேன். சத்திய டிவி பார்த்து பார்த்து நான் ஜெபம் பண்ணேன் சாமி.
ஆ, இப்ப நல்லா ஆயிடுச்சு.
இப்போ நல்லா இருக்குது சாமி.
ஆ,
ஆஸ்பத்திரியில் முடியாதுன்னு எடுத்துகிட்டு போக சொல்லிட்டாங்க.
ஆ,
அப்புறம் ஆண்டவர் என்னை குணப்படுத்திட்டார்.
இயேசு இன்னைக்கு ஜீவனோடு வச்சிருக்கிறார். பாருங்க, கள்ளங்கபடற்ற இருதய ம- மனதோடு சொல்றாங்க, முடியாது தூக்கிட்டு போங்க அப்படிலாம் டாக்டர் சொல்லிட்டாங்க. ஆனா ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டுருக்கிறாங்க. நாலு மாடிக்கு வந்து ஜெபம் பண்ணியிருக்கிறாங்க. ஆண்டவர் அற்புதமா எல்லா வியாதியும் சுகமாக்கி இன்னைக்கு நல்ல பூர்ண சுகத்தோட நம் நடுவுல சாட்சியா நிறுத்திருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. நல்ல அல்லேலூயா சொல்லலாமே, முழு பலத்தோட சொல்லலாமே. ஹல்லேலூயா. இவர்களுக்கு அற்புதம் செய்த ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம். ஆ, போயிட்டாங்கம்மா. ஆ, இவர்களுக்கு அற்புதம் செய்த ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்து உங்கள் துக்கத்தையும் சந்தோஷமாக மாற்றுவார். உங்களுக்கு அற்புதம் செய்தா ஆண்டவர் இந்த அற்புத பெருவிழாவை ஏற்படுத்தினார். எனவே உங்களுடைய அற்புதத்தை நீங்க எதிர்பாருங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையிலே செய்வார். ஒரு சில அறிவிப்புகளை மாத்திரம் சொல்லிட்டு நம்ம அடுத்த பகுதிக்குள்ள போக போறோம். நாளை தன கூட்டம் சரியாக ஐந்தரை மணிக்கெல்லாம் ஆரம்பமாகிவிடும். சீக்கிரமா வந்துட்டீங்கன்னா நல்ல கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு நல்ல ஜெபம் பண்ணலாம். இன்னைக்கு ஐந்தே முக்கால் மணிக்கெல்லாம் நம்ம ஆரம்பிச்சிட்டோம். சீக்கிரமா வாங்க. நீங்க மாத்திரம் இல்ல, உங்களுக்கு தெரிந்த மற்றவர்களுக்கும் இந்த அற்புத பெருவிழாவை குறித்து சொல்லி அவர்களையும் அழைத்து கொண்டு வாருங்க. ஆண்டவர் அவர்களுக்கும் அற்புதம் செய்வார். எனவே குடும்பம் குடும்பமாக வாங்க. ஆண்டவர் பெரிய காரியங்களை உங்களுடைய குடும்பத்திலே செய்து உங்கள் துக்கத்தை ஆண்டவர் சந்தோஷமாக மாற்றுவார். இந்த மைதானத்தினுடைய முன்பகுதியிலே நம்ம இயேசு விடுவிக்கிறார் ஊழியத்தின் சார்பாக ஒரு புக் ஸ்டால் போடப்பட்டு இருக்கிறது. கூட்டம் முடிந்து செல்லும் பொழுது புக் ஸ்டாலுக்கு நீங்கள் வந்து செல்லும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நமது ஊழியத்தின் சார்பாக இயேசு விடுவிக்கிறார் என்ற மாத பத்திரிகை ஒன்று வெளிவருகிறது. தமிழ், ஆங்கிலம், மலையாளம் என பல மொழிகளிலே இந்த பத்திரிகை வருகிறது. ஒவ்வொரு மாதமும் சுமார் நாலு லட்சம் குடும்பங்கள் இதன் மூலமாக ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். ஒவ்வொரு மாதத்திற்கு வேண்டிய வாக்குத்தத்த செய்தி, விசுவாசத்தை பலப்படுத்தக்கூடிய சாட்சிகள், இன்னும் அநேக ஆவிக்குரிய செய்திகள் அது உண்டு. கேட்கிற அனைவருக்கும் இலவசமாக அனுப்பப்படுகிறது.
சொல்லுவார், சொல்லுவார்ல, ஜெர்மனிக்கு சொல்லுவார்.
இதற்கென்று எந்த விதமான சந்தா கிடையாது.
பாட்டு பாடுவார்.
உங்களுக்கு மாதந்தோறும் இந்த பத்திரிகை வேணுமா, நீங்க புக் ஸ்டாலுக்கு சென்று அட்ரஸ் எழுதுவதற்கான ஒரு சின்ன ஸ்லிப் உண்டு. அதை பெற்றுக்கொண்டு தெளிவாக உங்களுடைய முகவரியை எழுதி எந்த மொழியிலே பத்திரிகை வேண்டும் என்பதை குறிப்பிட்டீங்கன்னா மாதந்தோறும் இந்த பத்திரிகையை உங்களுக்கு நாங்கள் அனுப்பி வைப்போம். இந்த பத்திரிகை உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். அதே மாதிரி வாலிபர்களுக்கென்று வாலிபர் உலகம் என்ற பத்திரிகை நம்முடைய ஊழியத்தின் சார்பாக வெளிவருகிறது. சிறு பிள்ளைகளுக்கென்று சிறுவர் ஜெப மலர் என்ற பத்திரிகை வெளிவருகிறது. உங்களுடைய வாலிப பிள்ளைகளுக்கு, உங்களுடைய சிறு பிள்ளைகளுக்கு வரணும்னா புக் ஸ்டாலுக்கு போய் விவரங்களை அறிந்து உங்க அட்ரஸ் தெளிவாக எழுதி கொடுத்துட்டு செல்லுங்க. மாதந்தோறும் இந்த பத்திரிகையை உங்களுக்கு நாங்கள் அனுப்பி வைப்போம். பாருங்க, அநேக கர்த்தருடைய சாட்சி சொல்லும் பொழுது பெரும்பாலான கர்த்தருடைய பிள்ளைகள் ஜெபிக்கலாம் வாங்க நிகழ்ச்சி மூலமா நான் அற்புதம் பெற்றேன், வாக் வித் ஜீசஸ் நிகழ்ச்சி மூலமா நான் அற்புதம் பெற்றேன் அப்படின்னு சொன்னாங்க.
கையில் அப்படியே பிடிங்க, கையில் பிடிக்குமா?
எத்தனை பேர் ஜெபிக்கலாம் வாங்க நிகழ்ச்சியை பாக்குறீங்க? கைகளை உயர்த்தி காண்பீங்க. வாக் வித் ஜீசஸ் எத்தனை பேர் பாக்குறீங்க? கை வைத்து காண்பீங்க. சரி, இன்னும் நிறைய தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் நம்முடைய ஊழியத்தின் மூலமாக ஒளிபரப்பப்படுகிறது. நீங்க வரும்பொழுது உங்களுடைய கரங்களிலே அந்த எனவே இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சியை குறித்து நோட்டீஸை பெற்றுக் கொண்டவர்கள் மற்றவர்களே உலக எழுப்புதல் ஜெபம் என்று செயல்பட்டு கொண்டு வருகிறது. கோயம்புத்தூர்ல, வாசிக்கிற அந்த நான் முக Arts College Road, Bala Lodge cut, அதுல கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு நேர நியர் விசால விசாலாட்சி லேடிஸ் ஹாஸ்டல், கோயம்புத்தூர். அந்த முகவரியில உலக எழுப்புதல் ஜெப மையம் செயல்படுகிறது. காலை ஒன்பது மணியிலிருந்து இரவு ஏழு மணி வரைக்கும் இந்த உலக எழுப்புதல் ஜெப மையம் நடைபெறும். இதை குறித்த விவரங்கள் அடங்கிய நோட்டீஸ் கொடுக்கப்படும். அல்லது புக் ஸ்டாலில் பெற்றுக்கொள்ளலாம். டெய்லி எங்க ஜெபம் நடக்குது. பெண்களுக்கு என்று தனியா கூடி ஜெபிக்கிற ஜெபம், வாலிபர்கள் ஜெபம், சிறு பிள்ளைகள் ஜெபம், இல்ல விடுதலை ஜெபம், இல்ல அற்புதத்துக்கான ஜெபம், ஆலோசனை கொடுத்த ஜெபம், நிறைய ஜெபம். இதை குறித்த விவரம் அடங்கிய நோட்டீஸையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
ஒண்ணுதான்.
கர்த்தருடைய பிள்ளைகள் இந்த வசதியை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளும்படி அன்போடு கூட நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். வாகனங்களிலே வருகிற கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள்.